நாம் பார்க்கிறோம். தனது வேதனையின் உச்சக்கட்டத்திலே சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அந்த நல்ல கள்வன், ஆண்டவரே, நீர் ஆட்சி உரிமை பெற்று வருகின்ற பொழுது என்னையும் தயவோடு நினைவு கூறும் என்று சொன்ன பொழுது அந்த நல்வன் நல்ல கள்ளனை பார்த்து சொல்லுகிறார், இன்றே வான்வீட்டில் என்னோடு இருப்பாய் என்று சொல்லி மனம் மாறி அந்த நல்ல கள்ளனுக்கும் மீட்பை வாக்குறுதியாக நம் ஆண்டவர் இயேசு அளிப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே யாரெல்லாம் மனம் மாறுகிறார்களோ, உண்மையான மனமாற்றத்தை பெறுகிறார்களோ, அவர்கள் அனைவரும் ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இயேசுவின் இத்தனை செயல்பாடுகளும் நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கின்றன. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஏதோ கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம், கிறிஸ்துவின் திருப்பெயரில் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம், கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதால் மட்டுமே நாம் இயேசு கொண்டு வந்த மீட்பை கண்டடைய முடியாது, அனுபவித்து உணர முடியாது. இயேசுவில் நாம் நம்பிக்கையை உதட்டளவில் வெளிப்படுத்துபவர்களாக, அறிக்கையிடுபவர்களாக மட்டும் இல்லாமல் அந்த நம்பிக்கையை, நாம் பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை வாழ்வாக்குகின்ற பொழுதுதான் அவர் கொண்டு வந்த மீட்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் இயேசு தெளிவாக சொல்லுகிறார். என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று அழைப்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. என்னுடைய தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களே இறையரசுக்குள் அடியெடுத்து வைக்க முடியும் என்பதாக இயேசு இறைவனின் திருவுளத்தை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது, அவருடைய நம்பி அவர் மீது நாம் வெளிப்படுத்துகின்ற நம்பிக்கையை வாழ்வாக்குகின்ற பொழுதுதான் அவர் கொண்டு வந்த மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். வெறுமனே நம்பிக்கையை அறிக்கையிடுவதால் மட்டுமல்ல என்பதை அவர் தெள்ள தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். எனவே எத்தகு கிறிஸ்தவத்தின் எந்த பிரிவை நாம் சார்ந்திருக்கின்றோம், எந்த சமயத்தை சார்ந்திருக்கின்றோம் என்பது அல்ல, எத்தகைய வாழ்வினை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இயேசு போதித்த நற்செய்தியின் அடிப்படையில், மதிப்பீடுகளின் அடிப்படையில் நம்முடைய வாழ்வினை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அப்படி வாழ்கின்ற பொழுது